நதியா படங்கள் வந்து நல்லாருக்கும். சாரி. நானும் தான். Okay, okay. Okay, bye to all. Like. மோகன் ஃபிலிம் பார்ப்பேன். மலையோரம் வீசும் காற்று ஃபேவரட் சாங்கா? ஓஹோ! நல்லா இருக்குமே அந்த பாட்டு. மோகன் நதியா பாட்டு. மலையோரம் வீசும் காற்று மனதோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா ஆராரோ ஆரிராரோ தந்தை தாயாகாதம்மா என்னோட பாட்டு குத்தாலத்து தேனருவி சித்தாலதான் தட்டா. கருவாயன் ஷார்ட்ஸ்ல சிங் பண்ணி போட்டிருக்கேன். பார்க்குறேன் பார்க்குறேன். நீங்களே பாடி போட்டிருக்கீங்களா? Okay okay. Super super. Nice. Karuvayan super. ஆ, பாட்டு நல்லா இருக்கும். படமும் நல்லா இருக்கும் அந்த படம். என்ன படம் அது? ஒரு காலத்துல மோகன் படம்லாம் அவ்வளோ ஒரு ஹிட் இல்ல. சாங்ஸும் ஹிட்டு. மெல்ல திறந்தது கதவு. இது வந்து பாடு நிலாவேவா? சம்சு அவன் தான் நீ கருவாயன் தூங்க மாட்டாரு. நீங்க பாடின பாட்டு அப்படியே மனதிலேயே உடம்புலயே இருக்குதா? ஏன்? அவரும் பாடியிருக்காரா அந்த பாட்டு?
ஃபுல் லிரிக்ஸ் தெரிஞ்சா நல்லா இருக்கும். மலையோரம் வீசும் காற்று மனதோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா, ஆராரோ பாடினாலும் தந்தை தாயாகாதம்மா என்னோட பாட்டு. ம். அவர்தான் நீ அவ்வளோதான். இனிமே கருவாயன் தூங்க மாட்டாரு. பாடின பாட்டு அப்படியே மனசுலயே இருக்குமா? கருவாயன் பாடு நிலாவே. ஆ, கரெக்டா சொல்லிட்டேனா? ம். பாடு நிலாவேன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல உதயம் கீதம்ல. பாடு நிலாவே தேன் கவிதை பூ மலர உன் பாடலை நான் கேட்கிறேன் பாவாலை நான் சூடவா. சம்சு லைவ் கேட்டா கொடுப்பாங்களா? புரியல. நீ பார்க்கும் பார்வை என் பூங்காவனம். கருவாயன் நான் தூங்க போறேன் சாமி. கண்ணு கெட்டுறா. 6 PM எந்திக்கணும். ஐபிஎல் பார்க்குறதுக்கு ரொம்ப முக்கியம். நான் கூட நைட் டியூட்டி போகிறதுக்குன்னு நினச்சேன். நான் தூங்க போகிறேன் சாமி. கண்ணு கெட்டுரும். 6 PM எந்திக்கணும் சாமி. ஐபிஎல் பார்க்குறதுக்கு. ஓகே ஓகே, போயிட்டு வாங்க. தூங்கி எந்திரிச்சு வாங்க. ஐபிஎல் மேட்ச் பார்க்கணுமா? சம்ஸ் என்ன சொல்கிறீங்க? சொல்லுங்கள் லைவு.